ஹலோ மக்களே, நம்மளோட காவேரியும் நிவீனும் வந்துட்டு ஒரு சு செம்மையான விளம்பரத்தில் நடிச்சிருக்காங்க. அது எப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னா, ஷூட்டிங்க்கு வந்து இன்றைக்கி போகலை நான், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நிவின் வந்து சொல்லிடுறாரு. அப்படியா, சரி எனக்கு ஷூட்டிங் இருக்குது, நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கப்புறமா அவங்களும் யோசிக்கிறாங்க, ஆமாம் இன்றைக்கி லீவை போட்டுருவோம், டைரக்டர் சார்கிட்ட ஏதாவது சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் வந்து வராங்க. வந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து shooting தான் கட் பண்ணிட்டோம், shopping பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு வராங்க. அப்போ வந்து அந்த கடைக்கு முன்னாடி வந்து ஏசி காற்றுல வந்து நின்றுட்டுருப்பார் விஜய், இது குமரன், சாரி நிவின் நிவின். அப்போ வந்து எஸ்கூஸ் மீ கொஞ்சம் தள்ளுங்க அப்படின்னு சொல்லும்போது திரும்பி பார்த்தா நிவின், ஏய் நிவின் நீ என்ன இங்கே இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நீ என்ன இங்கே இருக்க அப்படின்னு கேட்குற, நான் shopping வந்தேன் அப்படின்னு, shooting போகிறேன்னு போனேன் அப்படின்னு சொன்னால், நான் shooting கட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. நானும் கட் பண்ணிட்டேன், வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம வந்து shopping பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே போய் ம் வேணுங்கிறத shopping பண்ணுறாங்க. அது வந்து செம்மையாக இருக்குது. இந்த விளம்பரம் நல்லா வரும்னு நினைக்கிறேன். நியூ இயருக்கு பொங்கல் செலிப்ரேஷன் போல் பொங்கலுக்கு வந்து இந்த விளம்பரம் வரும் அப்படின்னு சொல்லி தோணுது. சரவணா இதுலேருந்து நமக்கு வந்து எடுத்திருக்காங்க இந்த விளம்பரம். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் ரொம்ப ஜாலியாக வந்து பேசிட்டு நல்லா வந்து க்யூட்டாக ஜுவல்லேருந்து அப்புறமா வந்து புடவையிலேருந்து எல்லாமே வந்து ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே வந்து விளம்பரத்துக்கு வராங்க அப்படிங்கிறது தான், எல்லாமே கவர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்லா இருக்கும் போல் தெரியுது. பொங்கலுக்கு தான் இந்த விளம்பரம் வரும். எப்படி ஜனவரி பிறந்துருச்சுன்னா இந்த விளம்பரம் வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆனால் விஜயும் நீ இது காவேரியும் நிவினும் செம்மையாக சூப்பராக வந்து இந்த இதில் நடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு நேற்று இருந்து இந்த இது, அந்த இது வந்து செம்மையாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் விஜய் பண்ணியிருந்தா இதோட அடித்து தூள் கிளப்பியிருப்பாங்க நம்மளோட வீக்கா ஃபேன்ஸ். ஆனால் நி நிவின் பண்ணியிருக்கிறது நல்லா தான் பண்ணியிருக்காரு, செம்மையாக இருக்குது, நம்ம அதையும் சொல்லணும். அதுக்கப்புறமா வந்து எந்த மாதிரி நிறைய நிறைய விளம்பரங்களில் நடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சந்திக்கிறேன் உங்களை.